இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கிருபை என்றால் தகுதியில்லாத எனக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஈவு என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நாம் யோசேப்பினுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது, யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை வெறுத்தார்கள், அவனை தனிமைப்படுத்தினார்கள், அவனை குழியிலே தூக்கி போட்டார்கள். அந்த வழியாய் வந்த இஸ்மவேலருக்கு விற்று போட்டார்கள். அவன் எகிப்திற்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்டான் என்பதை நாம் வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். சொந்த சகோதரர்களால் உபத்திரவப்படுத்தப்பட்டு வெறுக்கப்பட்ட அந்த யோசேப்பை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்தார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலகம் உன்னை வெறுக்கலாம், உற்றார் உன்னை வெறுத்து ஒதுக்கலாம், நீங்கள் யாரை நம்பி இருந்தீர்களோ அவர் உங்களை தள்ளிவிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரோ நம் மீது கிருபை வைக்கிறவராக இருக்கிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தரோ யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து அவன் கண்ட சொப்பனத்தை நிறைவேற்றும்படியாய் எகிப்து தேசத்திலே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவனை உயர்த்தினார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஆண்டவருடைய கிருபையை விட்டு ஒருபோதும் விலகாதிருங்கள். நீங்கள் விலகி போக வேண்டாம். கர்த்தர் ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தும்படியாய் அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். ஒருவேளை நீங்கள் உபத்திரவத்தின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் காணப்படலாம். இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கின்ற பொழுது அவர் உங்கள் மேல் கிருபை வைத்து உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக உங்களுடைய தலையை உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், அவர் உன்னை நிமிரப் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.
கூனி குறுகி வெட்கப்பட்டு போய் இருக்கிறீர்களோ? ஆண்டவரோடு கூட இருங்கள். அவர் தகுதியில்லாத நமக்கு தம்முடைய ஈவை கொடுத்து நம்மேல் கிருபை வைத்து நம்மை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மலைகள் விலகி போகும், பர்வதங்கள் நிலை பெயரும், ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லுகிறார். கிருபையை பற்றி கொண்டிருப்போம், இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டிருப்போம். அவர் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.